சில நூற்றாண்டுக்கு முன்னர் தென்னாட்டின் ஒரு மூலையில் சத்தியம் மங்கத் தொடங்கி அநியாயம் தலைவிரித்தாடிய காலம் அது. தர்மம் தடுமாறி நின்றது. அந்த இக்கட்டான வேளையில் நீதிக்காகக் குரல் கொடுக்க ஒரு சக்தி எழுந்தது. தென்மங்கலம் என்றழைக்கப்பட்ட அந்த பகுதியை ஆண்ட மன்னர் நல்லவர். ஆனால் அவரின் நம்பிக்கைக்குரிய பிரதான மந்திரியான திருமாலன் பேராசையால் பீடிக்கப்பட்டு நாட்டை மெல்ல மெல்ல தனது கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்தான். ஏழைகளின் உழைப்பை உறிஞ்சி, பெண்களை இழிவுபடுத்தி, நீதி கேட்கும் குரல்களை நசுக்கினான். அந்த அநீதிக்கு முதல் பலியானவள் சோழி என்ற இளம்பெண். வீரம் நிறைந்தவள், நேர்மையானவள். ஆனால் திருமாலனின் அநியாயச் சட்டங்களால் அவளது நிலம் பறிபோனது. தந்தை அவமானப்படுத்தப்பட்டார். அவள் இதயம் பழிவாங்கத் துடித்தது. ஆனால் எங்கே போனாள்? யாருடைய உதவியை நாடினாள்? சோழிக்கு ஒரு நம்பிக்கை இருந்தது. அடர்ந்த வனத்தில் பல நூற்றாண்டுகால பழமை வாய்ந்த, யாராலும் நெருங்க முடியாத ஒரு குகை இருப்பதாகவும், அங்கு தெய்வ சக்தி ஒன்று தவமியற்றுவதாகவும் ஒரு கதை. அங்கே சென்றால் நீதி கிடைக்கும் என்று மனதளவில் நம்பினாள். அந்த ஒளியின் நடுவில் மகரிஷி ஒருவர் அமர்ந்திருந்தார். சோழியின் நிலையை புரிந்துகொண்ட அவர் அவளுக்கு உண்மையை உரைத்தார். சோழி, உலகியலில் இருக்கும் அநீதியை அழிக்க நீதியும் ஆற்றலும் கொண்ட ஒரு தெய்வ சக்தியின் அருள் வேண்டும். அதுவே வாராஹி அம்மன். வாராகி வராகத்தின் பன்றி அம்சத்தைக் கொண்ட அன்னை, சப்த கன்னியர்களில் ஒருவர். அவள் பூமிக்குக் கீழிருந்து வந்து நீதியை நிலைநாட்டுபவள். சோழி தன் வேண்டுதலை அம்மனின் பாதத்தில் அர்ப்பணிக்க, உண்ணாமல் உறங்காமல் வாராகி மந்திரங்களை ஓதத் தொடங்கினாள். ஒரு உண்மையான பக்தனுக்குச் சோதனை வருவது இயற்கை. சோழியின் அசைக்க முடியாத பக்தியை சோதிக்க இயற்கையும் மாயைகளும் அவளை சூழ்ந்தன. ஆயினும் அவளது குறிக்கோள் அநீதியை அழிப்பது மட்டுமே. வாராஹி அம்மன் மீதான பக்தி மட்டுமே அவளை தாங்கி காத்தது. சோழியின் உண்மையான பக்திக்காக அன்னை வாராகி தனது பயங்கர ரூபத்தை காட்டினாள். அவள் ஒரு போர் வீராங்கனை. அநீதியின் வேர்களை தோண்டி கலப்பையால் அழிக்கும் வல்லமை கொண்டவள். அம்மனின் குரல் இடி முழக்கமாய் ஒலித்தது. மகளே, உனது நியாயமான கோபம் எனக்கு புரிந்தது. தர்மம் காக்கப்பட, அநீதி அழிக்கப்பட நான் உன்னுடன் வருவேன். சோழி இப்போது வெறும் மனித பெண் அல்ல. அவள் வாராகி அம்மனின் ஆசியை பெற்ற நீதிக்கான ஆயுதம். அவள் சிங்கத்தின் கர்ஜனையுடன் அரண்மனை கோட்டையை அடைந்தாள். அவளை தடுத்த வீரர்களை கூர்மையான வார்த்தையாலும் வேகமான அசைவாலும் வீழ்த்தினாள். போர் ஆரம்பமானது. சோழி ஒவ்வொரு அடியாக எடுத்து வைக்கும் போதும் அநீதியின் ஆதிக்கம் பின்னடைந்தது. அவளை சுற்றிலும் ஒரு அதீத சக்தி, வாராகியின் சக்தி, கவசம் போல செயல்பட்டது. திருமாலனின் மந்திரவாதிகளால் அனுப்பப்பட்ட மாயைகளும் சோழியை நெருங்க முடியவில்லை. முடிவு நெருங்கியது. பேராசை கொண்ட திருமாலன் எவ்வளவு சக்தி பெற்றிருந்தாலும் சத்தியத்தை அழிக்கும் சக்தி எதுவும் இல்லை. வாராஹி அம்மன் தன்னுடைய பக்தியின் மூலம் நீதியை நிலைநாட்டினாள். அநியாயத்தின் மந்திரி திருமாலன் மண்ணுக்குள் புதைக்கப்பட்டான். சோழி அந்த மக்களுக்காக நீதியை நிலைநாட்டினாள்.
அன்று முதல் தென்மங்கலம் மீண்டும் நிம்மதி அடைந்தது. சோழி நாட்டைக் காத்து நீதியை நிலைநாட்டிய வாராகி பக்தை என்று மக்களால் போற்றப்பட்டாள். மன்னர் அவளுக்கு தகுந்த மரியாதை கொடுத்தார். ஆனால் சோழியின் கவனம் அதிகாரத்தில் இல்லை. அவள் வாராகி அம்மனுக்கு ஒரு பெரிய ஆலயம் அமைக்க விரும்பினாள். அன்றிலிருந்து வாராஹி அம்மன் நீதியை நிலைநாட்டுபவள் என்றும் பக்தர்களின் குறைகளை களைய வருபவள் என்றும் வழிபடப்படுகிறாள். அநீதி எங்கு தலைதூக்கினாலும் அவளது கலப்பை அந்த வேர்களை தோண்டி எடுக்கும் என்ற நம்பிக்கை மக்கள் மனதில் ஆழமாக பதிந்தது. இது வெறும் கதையல்ல, அநீதியை அழிக்க தெய்வீக சக்தி எப்போதும் வரும் என்பதற்கான சான்று. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் செய்யுங்கள். உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் பகிருங்கள். மேலும் இது போன்ற கதைகளை தொடர்ந்து பார்க்க எஸ்கே ஸ்டோரீஸ் இற்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.